It's I call HOD of our Athayi Arabic College and BU Training Academy, our beloved Ustad Akram Ustad, to give vote of thanks.
Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuhu. Alhamdulillah, all praise given to the Allah subhanahu wa ta'ala, and peace and blessing upon our Prophet Muhammad sallallahu alayhi wa sallam and his companions and his followers, especially who are all follow his sunnah of Prophet Muhammad sallallahu alayhi wa sallam. Be upon Allah give to the salat and the beneficence of amal. Alhamdulillah. This is a wonderful occasion of our gather the many experience of our experienced persons. Like today we have arrived at our premises. Sir Bharati sir, once again thank you for arriving our premises. Jazakallah khairan jaza. I like to my thoughts in my mother tongue. எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்று ஒரு காலை பொழுதிலே ஒரு வித்தியாசமான ஒரு வெதர் கண்டிஷன். 2 நாள் தொடர்ந்து மழை கடந்த நாம் இன்று ஒரு பனியுடன் சேர்ந்த ஒரு வெயில், சூடுடன் சேர்ந்த ஒரு குளிர்னு சொல்லுவாங்கல்ல, சூடா ஜில்லா அப்படிங்கிற மாதிரி சூடும் ஒரு பக்கம் குளிரும் சேர்ந்த ஒரு இதமான ஒரு பொழுதில் நாம் அமர்ந்திருக்கிறோம். அதிலும் நமக்கு மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு விதமாக சார் நமக்கு ஒரு வரலாற்று குறிப்பையும் கொடுத்து அதை ஆய்வு செய்யும் விதமாக ஒரு கேள்வியும் நமக்கு மத்தியில் எடுத்து வைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அது நமக்கு ஒரு மூளைக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அதே போன்று நம் மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், உங்களுடைய காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்கள், உங்களுடைய காலத்தை நீங்கள் திட்டமிடுங்கள், உங்களுடைய நேரங்களை நீங்கள் எப்படி செலவிட வேண்டும் என்று நீங்கள் திட்டமிடுங்கள். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட் இன்ஸ்டிடியூட்ஸ்லாம் இருக்குது, பிஸ்னஸ் இன்ஸ்டிடியூட், இந்த மாதிரி பல இன்ஸ்டிடியூட்டுகள் இருக்குது. அந்த இன்ஸ்டிடியூட்டில் நீங்கள் போய் ஒரே ஒரு கோர்ஸ் படிக்கணும், உதாரணமாக ஒரு டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு சொன்னால் மேக்ஸிமம் எவ்வளோ வாங்குவாங்க? ஒரு 15,000 மேலே தான் வாங்குறாங்க. ஆனால் நம்ம இன்ஸ்டிடியூட்டில் டைம் மேனேஜ்மெண்ட் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலே அது எப்படி இருக்குது, நிலவி இருக்குது. நம்ம காலையில் அதிகாலையில் ஃபஜர்ல எந்திரிக்கிறது இருந்து நம் இரவு படுக்கும் வரை, நம் படுக்கை அறைக்கு செல்லும் வரை ஒவ்வொரு செயலையும் நம்ம எப்படி தான் செய்கிறோம்? ஒரு திட்டமிட்டு இந்த நேரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும், எந்திரிக்கணும், இந்த நேரத்தில் நம்ம சாப்பிட்டு முடிச்சிருக்கணும், இந்த நேரத்தில் இந்த நேரம் கிளாஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரங்களையும் நாம் திட்டமிட்டு செலவு செய்கிறோம்.
அதே போல் இது எங்கெங்கெல்லாம் பயன்படும்னு சொன்னால், நாளைக்கு நம்ம வேலைக்கு போகிறோம்ல, அது எந்த இடமா இருந்தாலும் சரி. இப்போ உதாரணமாக ஒரு கம்பெனியில் நம்ம வேலை செய்கிறோம். அப்போ என்ன தான் கொடுப்பாங்க? ஒரு லஞ்ச் பிரேக் அரை மணி நேரம் தான் கொடுப்பாங்க. நீ போய் சாப்பிட்டுட்டு 2 மணிக்கு வாப்பா, உன் இஷ்டத்துக்கு வாப்பான்னு எந்த ஒரு ஆஃபீஸ்லையும் சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த கொடுக்குற நேரத்தை எப்படி செலவு செய்கிறதுங்கிறத அனுபவங்களை நம்ம கல்வி நிறுவனங்கள் நமக்கு தருது. கல்வியோடு சேர்த்து அனுபவத்தையும் கொடுக்குது. இந்த நேரத்தில் இப்படி தான் இருக்கணும், இந்த சூழ்நிலையில் இப்படி தான் இருக்கணும், இந்த சூழ்நிலையை நம்ம இப்படி தான் அனுசரிக்கணும், ஒரு கெஸ்ட் வந்து அவங்கள எப்படி அணுகணும், ஒரு பிரச்சனை வந்து அதை எப்படி சால்வ் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும்னா அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும், அதுக்கு எப்படியெல்லாம் நம்ம அந்த ப்ரோக்ராமை பிளான் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா அனுபவங்களையும் கல்வி மட்டும் அல்லாமல், உங்களுக்கு திறமையை வளர்த்து கொள்வது மட்டுமல்லாமல் செல்ஃப் டெவலப்மெண்ட்டையும் உங்களை நாளைக்கு ஃபியூச்சருக்கு தேவைப்படக்கூடிய அந்த அனுபவம் அறிவையும் நம் நிறுவனங்கள் நமக்கு கொடுத்து வருகிறது. அதற்கு நாம் இறைவனுக்கு சுக்கர் செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அதுபோல இல்லாமல் இந்த வருடம் நம்முடைய மாணவர்கள் ஒரு 10 பேர் என்ன இருக்கிறாங்க, TNPSC Group 4 exam எழுதுவதற்கு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் முதல் அட்டம்ப்ட்லேயே அவங்க கிளியர் பண்ணி அவங்களுக்கு அரசு வேலைகளை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு தந்தருள் புரிவானாக. நான் மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், உங்களுடைய நேரங்களை நீங்கள் திட்டமிடுங்க. ஒரு குறிப்பிட்ட நேரங்கள் ஃப்ரீயாக இருக்குன்னு அந்த நேரத்தில் என்ன என்ன பண்ணலாம், என்னுடைய தனித்திறமையா எப்படி வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் திட்டமிடுங்க. உங்களுடைய நேரங்களும் சிறக்கும், உங்களுடைய ஃபியூச்சரும் நல்லபடியாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ். வாய்ப்பளித்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
Thank you, sir. Thank you.